நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுல குபேர லட்சுமி குடியிருக்க, குபேர வாழ்க்கை வாழ நீங்க வந்து 3 பானைகள் குபேர பானைன்னு சொல்லிட்டு நீங்க வாங்கிக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வாங்குற பானை வந்து கொஞ்சம் பெருசா இருக்கணும், அதுக்கு அடுத்த பானை கொஞ்சம் சின்னதா இருக்கணும், அதுக்கு அடுத்த பானை அதை விட சின்னதா இருக்கணும். இது போல வாங்கிக்கிட்டு நீங்க வாய்ப்பு இருந்தா மூணு பானைக்கும் தனித்தனியா கலர் அடிங்க. ஒண்ணு வந்து சிகப்புல அடிங்க, ஒண்ணு வந்து பச்சையில அடிங்க, ஒண்ணு வந்து ப்ளூ கலர்ல அடிங்க. அதாவது கிரீன், எல்லோ, ப்ளூ 3 கலர்ஸ்ல வந்து இந்த பானைக்கு கலர் சின்ன 50 ml paint வாங்கிட்டு வந்து, சின்ன ப்ரஷ் வாங்கிட்டு வந்து செய்யுங்க. இதெல்லாம் நீங்க உங்க கையில செய்யும் போது தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது போல பானை பெயிண்ட் அடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் பானையில வந்து நீங்க வந்து அரிசி போட்டுவீங்க. பச்சை அரிசி, நல்ல தரமான முனை, அதாவது சின்ன சின்ன அரை அரிசிலாம் இருக்கக்கூடாது, முழுமையான அரிசி அந்த பானையில போட்டு வைங்க. அதற்கு மேல வைக்கிற பானையில துவரம் பருப்பு, இந்த சிகப்பு நிற பானை அடியில வைக்கிறது மஞ்சள் பானை போட்டு அரிசி வச்சிருங்க. அதுக்கு மேல பச்சை நிற பானை வச்சு அந்த பச்சை நிற பானையில நீங்க வந்து துவரம் பருப்பு, பச்சை நிற பானையில வந்து துவரம் பருப்பு போட்டு வச்சுட்டு அதுக்கு மேல உள்ள ப்ளூ கலர் பானையில வந்து உப்பு, கல்லுப்பு போட்டு வச்சிருங்க பூஜை ரூம்ல. இது போல வைக்கும் பொழுது நல்ல ஒரு பணவரவு இங்க கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து குபேர பானைன்னு சொல்றது. இந்த பானைக்கு வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை சாயங்காலம் 5 to 7 Kubera பூஜை பண்ணுங்க. குபேரனோட படத்தை வச்சு இந்த பானைக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டி பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பணவரவு உண்டாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.